Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் ஐந்தாவது வாரம், அதாவது அஞ்சாவது சனிக்கிழமை தான் இந்த vlog வந்து எடுத்துட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்னேன், தீபாவளிக்கு முன்னாடி நான் வந்து காஞ்சிபுரம் போயிருந்தேன். ஸோ அங்கேருந்து நாங்கள் வந்து அப்பன் பெருமாள் கோயிலுக்கு வந்து நாங்கள் போனோம். ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றப்ப தான் இந்த வீடியோ எடுத்தேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்னிங்கே வந்து கிளம்பி வந்துட்டு நாங்கள் இங்கே வந்துட்டு அம்மாவை கூட்டிட்டு நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கோம். இப்போ போயிட்டு சனிக்கிழமை சாமி வந்து அஞ்சாவது வாரம் வந்து கும்பிட்டுட்டு தான் நாங்கள் பெருமாள் சாமி எடுத்து மேலே வைப்பாங்க. ஸோ அம்மா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வாரமும் தலிகையிட்டு அஞ்சு வாரமும் பண்ணுவாங்க. ஒன் வீக் வந்து ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் அந்த வீக் வந்து டூர் போயிட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து என்னோட பர்த்டேன்றதுனால ரொம்ப ஸ்பெஷலாக வந்து வடை பாயசமெல்லாம் செஞ்சு பொரியெல்லாம் பண்ணி இன்னைக்கு வந்து சனிக்கிழமை அஞ்சாவது வாரம் சனிக்கிழமை வந்து கும்பிட்டு பெருமாள் சாமி எடுத்து மேலே வச்சிருவாங்க. ஸோ அதுதான் இன்னைக்கு பிளானு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மார்னிங் த்ரீ ஓ கிளாக்லேருந்து அம்மா ஏஞ்சி என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா பால் பாயாசம், ஸோ பாயாசம் ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் ரெசிபிஸ் பண்ணியிருக்காங்க பார்க்கலாம் வாங்க.
அம்மா இதை தரமா. இது என்னதுமா? ரசம். என்னதுதா? தயிர் குழம்பா? இது போல தான் போட போறியா வடை? இதோ எடுத்துக்காட்டு வடை ஒன்று. தயிர் வடை குழம்பு சொல்லு. தயிர் வடை. யார் பார்த்தாலும் வாங்க வாங்க கூட்டுங்க லூஸ் மாதிரி. என்னது இது? உருளைக்கிழங்கு பொரியல்.
உருளைக்கிழங்கு பொரியல்,
என்ன இன்னும் பொரியல்லாம் செஞ்சேன் என்ன?
வாழைக்காய் பொரியல்,
அது
சுண்டல், கல்ல குருமாள் கொண்டல்ல.
அம்முத்துண்டா ரசம். ஹாய் கைஸ், நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் என்ன வடை செய்ய சொல்லிட்டாங்க. ஸோ வடை வந்து செய்ய போகிறோம். பாயசம்.
காவியா
ஸோ பாயசம். எங்கள் அம்மா பாருங்களேன். அம்மா, என் பர்த்டே என்னைக்குமா? அஞ்சாவது அஞ்சாவது சனிக்கிழமை சொல்லு. அஞ்சு
அஞ்சாவது சனிக்கிழமை பர்த்டே.
வந்து முந்திரி வந்து பாயசத்துக்கு இங்கே பாருங்க, முந்திரி வந்து அப்படியே வந்து வதக்கி வடையிலேயே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி, ஸோ யார் நெய்யெல்லாம் காய்ச்சிட்டு ஸோ எண்ணெயிலேயே வதக்கி போட்டுடலாம். கிட்டவா. ஸோ வந்து நெய்யில் தனியாக நம்ம வதக்கி போடுறத விட நம்ம இந்த மாதிரி பாயசம் ரெடி.
ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் வந்து நம்ம வடை செய்ய வேண்டியது தான். ஸோ உளுந்த வடை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. கடலப்பருப்பு வடைக்குமே மாவு வந்து பேட்டர் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் தான் வந்து மார்னிங் வேணாம் ஈவினிங்காக வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு.
வைக்கலாம் வைக்கலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஈடு மட்டும் சாமி கும்பிட்றதுக்காக உளுந்த வடை வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலப்பருப்பு வடை வந்து மசால் வடை வந்து ஈவினிங்காக பண்ணிக்கலாம். ஒன்றரை மணி ஆகிட போது, ஒன்னே கால் ஆயிடுச்சு ஆல்ரெடி. ஸோ அதனால வந்து பெருமாள் சாமி வந்து காலையிலே பூஜைலாம் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மா வந்து த்ரீ ஓ கிளாக் ஏஞ்சாங்களாம், எங்களுக்கு தெரியாது. அப்பா சொல்லிட்டு இருந்தாரு மார்னிங் மூணு மணிலேருந்து ஏஞ்சி உங்க அம்மா செஞ்சுட்டு இருக்காங்கன்னு. ஸோ எல்லா ரெசிபிஸும் அம்மாவே செஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ten o'clock ten thirty ஆயிடுச்சுங்க நாங்கள் இங்கே திருவள்ளூர்லேருந்து நாங்கள் வந்து காஞ்சிபுரம் போய் சேர்றதுக்கு. ஸோ இங்கேயுமே சரியான மழை. வந்த உடனே நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு ஒரு மணி ஆயிடுச்சு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு. வந்து உடனே வந்து ஒரு கால் மணி நேரத்தில் வடை மட்டும் செஞ்சுட்டு பால் மட்டும் காய்ச்சி ஊற்ற வேண்டியது இருந்தது பாயாசத்துக்கு. அது மட்டும் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இருந்தாங்க எங்கள் பெருமாள் சாமி. எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தேர்ட் வீக் அம்மா சாமி கும்பிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வீக் எங்க என்னால் போக முடியல. சிவன்யா இருந்தா, காவியாக்குமே ஸ்கூலு. ஸோ அதனால நாங்கள் யாருமே போக முடியல. நாங்கள் டூர் போயிட்டு இருந்தோம் நானும் அவரும். ஸோ அதனால வந்து இந்த இந்த வீக் வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து சனிக்கிழமை சாமி வந்து கோவிந்தசாமி வந்து கும்பிட்டாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ சாமிக்கு நாங்கள் எல்லாமே கூட கற்பூரம் எல்லாம் காமிச்சு கற்பூரம் ஆராத்தியெல்லாம் காமிச்சு நம்ம சாமி வந்து சூப்பராக கும்பிட்டாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய பொரியல், நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வடை பாயசம் எல்லாமே சூப்பராக இருந்தது. நான் அதான் சொல்லிட்டு இருந்தேன், என்னோட பர்த்டே அதுவுமா நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வெரைட்டிஸ் பொரியல் நல்லா சூப்பராக வடை பாயசத்தோட சாப்பிட்டேன். ஸோ இந்த இயர் ஃபுல்லாக இப்படியே சாப்பிட்டுட்டு இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அந்த பர்த்டே அன்னைக்கு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடிட் பண்ணது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடிஞ்சு ஒரு ஒன் வீக் கழிச்சு தான் நான் எடிட் பண்ணுறேன். ஸோ வந்து காஞ்சிபுரத்தில் தீபாவளி எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இங்கேயும் வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ வீக்ஸ் டூ டேஸ் வந்து ரொம்ப பிஸிங்க. ஸோ எடுத்துகிட்டு போன ட்ரெஸ்ஸஸ் அதை இதுன்ட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே லேட் ஆயிடுச்சு. என்னால் வீடியோ எடிட் பண்ணதுக்கும் லேட் ஆயிடுச்சு. ஸோ எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு எங்கள் அம்மா வீட்டு பெருமாள் வந்து எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக கம்பீரமாக அழகாக இருந்தாங்க. ஸோ எப்பயுமே தேர்ட் வீக் சாமி கும்பிடுவாங்க. தேர்ட் வீக் சாமி கும்பிட்டுட்டு அஞ்சாவது வாரம் வரைக்குமே பெருமாள் சாமி கீழே வச்சு சனிக்கிழமை சனிக்கிழமை தலிகை இட்டு சாமி கும்பிடுவாங்க. ஸோ இது வந்து லாஸ்ட் வீக் அஞ்சாவது வாரம். ஸோ பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் சூப்பராக கும்பிட்டுட்டு நாங்கள் ஃபேமிலியாக உட்காந்து சூப்பராக வடை பாயாசத்தோட சாப்பிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அன்னைய டே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் கேக் கட்டிங் இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு அதை நெக்ஸ்ட் வீடியோவில், நெக்ஸ்ட் vlogல வந்து உங்களுக்கு எடிட் பண்ணி போடுறேன். எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் எங்களோட வீடியோவை இவ்வளவு பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. Thank you for வாட்சிங். Bye bye. Govinda Govinda.